அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பின்பும் ஓதிய துவா.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅத்வைத வலா முஅத்திய லிமா மனஅத வலா யன்ஃபஉ தல் ஜத்தி மின்கல் ஜத்து. இந்த துவாவின் பொருளாவது, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை எதுவும் இல்லை. எல்லா ஆட்சியும் எல்லா புகழும் அவனுக்கே உரியது. அவன் அனைத்து பொருட்களின் மீதும் பேராற்றல் உடையவன். யா அல்லாஹ், நீ கொடுத்ததை தடுப்பவர் யாரும் இல்லை. நீ தடுப்பதை கொடுக்கவும் முடியாது. செல்வந்தர்களின் செல்வம் உனக்கு எதிராக அவர்களுக்கு பயன்படாது. இந்த ஹதீஸினை அறிவிப்பவர் முகீரா இப்னு ஷுஅபஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி 844.